அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஆயிலி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அதனுடைய குணாதிசயங்களும் அதற்குரிய ஆதிகால பரிகார கோவில்களும் அந்த பதிவை உங்களுக்காக. இந்த ஆயிலி நட்சத்திரம் கடகராசியில் ஒருத்தர் பிறந்தால் அவங்க பிறக்கும்போதே புதன் திசையில் தான் பிறப்பாங்க. இந்த ஆயிலி நட்சத்திரம் எப்படின்னு கேட்டிங்கன்னா ஆதிகேசவன் பிறந்த நட்சத்திரம். ஆதிகேசவன்னா யார்? இரண்டு பாம்புகளும் பின்னி பிணைஞ்சிருக்கிறது தான் ஆதிகேசவன். இந்த ஆயிலி நட்சத்திரம் அந்த யோகம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க கடகராசியில் தான் பிறந்திருப்பாங்க. இந்த ஆயிலி நட்சத்திரம் கடகராசியில் பிறந்தால் அவங்களுடைய கண்கள் பாருங்கள் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். எந்த ஒரு பார்வை எதையை பார்த்தாலும் அவங்களுக்கு அந்த பார்வை வந்து கூர்மையாக இருக்கும். இந்த ஆயிலி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு இந்த மூதாதிகளுடைய ஆசீர்வாதத்தை தான் இவங்க பெறணும். இந்த ஆயிலி நட்சத்திரம் புதன் மகாதிசையில் பிறந்திருப்பாங்க. அப்போ புதன் திசை வந்து ஒரு தாயுடைய கர்ப்பத்திலேருந்து ஒரு குழந்தை பிறக்கும்போது ஒரு 6 வருஷம் 7 வருஷம் 8 வருஷம் இருக்குதுன்னா இந்த புதன் திசை முடிஞ்சு ஒரு கே திசை ஒரு 7 வருஷம், அப்போ 7 ஒரு 10 7 17, அதுக்கப்புறம் சுக்கிரன் திசை ஒரு 20 வருஷம், ஒரு 17 ஒரு 20 37. அப்போ இவங்களுக்கு வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 20 25 வயசுக்கு மேலே இவங்களுக்கு சுக்கிரன் திசை ஸ்டார்ட் ஆகும். இந்த சுக்கிரன் வந்து அவங்க ஜாதகத்துக்கு நல்ல நிலைமையில் இருந்தால் அவங்கள ரொம்ப டாப்பில் கொண்டு போய் உட்கார வச்சிடும். அதுக்கு இவங்க தர்ம தானம் செஞ்சு நிறைய புண்ணியத்தை சேர்த்து வைக்கணும். எப்போவுமே ஒரு திசையில் கஷ்டப்பட்டால் அடுத்த திசையில் நம்ம நல்லா இருக்க போகிறோம்னா அந்த திசையில் கஷ்டம் மட்டும் படக்கூடாது. நம்ம தர்மத்தை செஞ்சு வச்சா அடுத்த திசையில் புண்ணியத்தை தேடிடலாம். அப்போ இந்த ஆயிலி நட்சத்திரம் கருடாழ்வாருடைய நட்சத்திரம். பாருங்கள், இந்த பாம்பு ஏதாவது ஆயிலி நட்சத்திரக்கார பாம்பு ஏதாவது கண்ணுக்கு தட்டுப்பட்டுச்சுன்னா பாம்பை பார்த்துட்டாங்கன்னா அந்த பாம்புக்கே வந்து உடம்பு சரியில்லாமல் போகும், விதி முடிஞ்சால் இறந்துரும். இதெல்லாம் வந்து ஆயிலி நட்சத்திரக்காரருடைய பார்வை பட்டாலே அந்த பாம்புக்கு வந்து பவர் குறைஞ்சிரும். அப்படின்னா பாருங்கள் பாம்புக்கு எவ்வளோ பவர்னு. அந்த பாம்பவே பவர் பண்ணுதுன்னா மனிதனோட கண்கள் எவ்வளோ சக்தின்னு பாருங்கள். இது ஏன் ஆயிலி நட்சத்திரத்துக்கு அவங்க பார்த்தாங்கன்னா பாம்புக்கே உடம்பு சரியில்லாமல் போகுங்கிறோம்? ஏன்னா ஆயிலி நட்சத்திரம் கருடாழ்வாருடைய நட்சத்திரம். இந்த கருடாழ்வாருடைய குணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அதை பாம்பை பார்த்துட்டா இதுக்கு அதுக்கு பகை, அது எங்கோ ஒரு பக்கம் தேடி பிடிச்சி அதை கொத்தி 2 துண்டாக மாட்டி போட்டுரும். அப்போ யார் ஜெயிக்கிறான்னா ஆயிலி நட்சத்திரம் கருடாழ்வார் தான் ஜெயிக்கிறார். இந்த அப்பேற்பட்ட பாம்பு அதை பிடிச்சி எப்படியோ கொடுத்துட்டு போய் 2 துண்டாக பண்ணிடு. அப்போ அந்த பாம்புக்கே விதி முடியுதான்.
அதனால தான் ஆயிலி நட்சத்திரம் ஆதிகேசவன் பிறந்த நட்சத்திரம். ஆதிகேசவன் பிறந்த நட்சத்திரம். இதெல்லாம் வந்து ஆதி காலத்தில் முன்னோர்கள் இதையெல்லாம் ரொம்ப பாரம்பரியமாக இந்த கருடாழ்வாருக்கு வழிபாடு பண்ணிகிட்டே இருந்தாங்க. பெருமாள் கோயிலில் போய் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் சிவன் கோயிலுக்கு எதுக்கால நந்தி வச்சுருப்பாங்க. ஆனால் பெருமாள் கோயிலில் போய் பார்த்தீங்கன்னா கருடாழ்வார் வச்சுருப்பாங்க. அதுதான் அந்த பாம்பு வந்து பெருமாள் வந்து அது மேலே படுத்திருப்பார், கருடாழ்வார் எதுக்கு உட்காந்துருப்பார். அதனால தான் பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது கருடா சவைக்கிமான். அந்த கருடன் சொன்னதை இருக்கும் இடத்தில் இருந்து விட்டால் எல்லாம் சவிக்குமேன். அதோட கண்ணுக்கு தட்டுப்படாமல் அது இருந்துட்டால் அது சவிக்கியமாக இருக்குமா? அதோட கண்ணுக்கு தட்டுப்பட்டால் அந்த பாம்புக்கு விதி முடிஞ்சிருமா? அதுதான் ஆயிலி நட்சத்திரம், கருடாழ்வாருடைய நட்சத்திரம். அவங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்ல வேக்கானமாக அவங்களுடைய எது சொன்னாலும் அவங்க முதல்ல உள் வாங்கிக்குவாங்க. நல்ல வேக்கானமாக கேட்பாங்க. அவர் என்ன ஆதங்கத்தில் இருக்கிறாருங்கிறத அவங்க உள்வாங்குவாங்க. அவங்களுக்கு அந்த ஆதங்கத்தை உள்வாங்கி அவங்களுக்கு எல்லாமே நல்ல விதமாக செய்வாங்க. அவங்களுடைய ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா ஒரு மன நிறைவாக அவங்க வாழ்கிறதுக்கு எல்லா யோகத்தையுமே ஏற்படுத்துவாங்க. ஆயிலி நட்சத்திரத்தில் பிறந்தால் அவங்க எப்போவுமே ஒரு காலத்தில் ஒரு சொத்து வாங்கியே தீர்வாங்க, ஒரு வீடு கட்டியே தீர்வாங்க அவங்க. ஏன் அப்படி? அந்த ஆயிலி நட்சத்திரம் என்பது ஆதிகேசவன். இந்த பாம்பு வெளியில் ஏதாவது போச்சுன்னா அந்த வெளியில் போனால் அதுக்கு விதி முடிஞ்சிடும். அதனால் ஒரு வங்கில் போய் அது மறைஞ்சு இருக்கணும் அல்லவா? அதுபோல் அது வந்து ஒரு அடைக்கலம் தேடிடும். அப்போ அவங்க வீடு கட்டி பிள்ளைகளுக்கெல்லாம் நல்லபடியாக ஒரு ஆசீர்வாதத்தை செய்யணும்னு சொல்லி அவங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை பண்ணுவாங்க. அப்போ இந்த முன்னோர்களுடைய கர்ம வினையெல்லாம் அது கம்ப்ளீட்டாக நிவர்த்தி ஆகிறதுக்காக ஆயிலி நட்சத்திரம் கருடாழ்வாருடைய நட்சத்திரம் வந்து மிக சிறப்பான நட்சத்திரம். அதில் ஆயிலி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு புல் பவர். அவங்க வாக்கு சொன்னால் உடனே பலிக்கும். ஏன்? ஆயிலியம் ஆதிகேசவன், அது பாம்புடைய வாயில் விஷம் இருக்கிற மாதிரி விஷவாக்கு. அப்போ இந்த ஜாதகத்தில் வந்து அவங்களுக்கு எப்பவுமே வாக்கு சித்தி உண்டு. உன்னை பார்த்தாங்கன்னா அந்த பார்த்த இடத்துல அவங்களோட பவர் போய் கரெக்டாக நிற்கும். ஆனால் அவங்க நேர்மையாக இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. பொய் பேசணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருக்காது. திருடக்கூடாது, உண்மையாக இருக்கலாம், எதிர்த்து போராடுவாங்க. இந்த பாம்பை பாருங்கள், எது வந்தாலும் எதிர்த்து நிற்கும். இந்த பாம்பை பார்த்தீங்கன்னா அவன் அடிக்க வர்றாங்களோ இல்லையோ எதிர்த்து படம் எடுத்து நிற்கும், வா பார்த்துக்கலாம். அந்த தைரியம் அந்த ஆயிலி நட்சத்திரம் 1ஆம் பாதத்துக்காரர்களுக்கு எப்போதுமே உண்டு. அப்போ இந்த முன்னோர்கள் அந்த ஆதிகேசவன்னா பாம்பு, பாம்பு என்பது ராகு, ராகுன்னா தாத்தா. அந்த தாத்தா வம்சாவளிக்கெல்லாம் இவங்க பிண்டம் கொடுக்கறதுக்கு பிறந்திருப்பாங்க.
ஆனால் கடகராசியில் தான் அவங்க லைஃப் இருக்கும். அப்போ அந்த கடகராசியில் அவங்களுக்கு லைஃப் இருக்கிறனால அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த குணங்கள் எல்லாம் அது அப்படியே போகும். பிள்ளைகளுக்காகவே கடைசி வரைக்கும் மனம் ஏங்குவாங்க. பிள்ளைகள் நம்ம மேலே பாசமாக இருக்காதா? ஏன்னா ஆயிலி நட்சத்திர கடகராசி. அந்த கடகராசிக்குள்ளே எந்த கிரகம் உச்சம்னா குரு தான் உச்சம். இந்த குழந்தைகளை வந்து ஒரு கடமையாக கரெக்டாக கொண்டு போய் சேர்த்திட்டா போதுன்னு சொல்லி இந்த மனம் ஏங்கிட்டே இருக்கும். குழந்தைகளை நினச்சி தான் அவங்க லைஃபே காலமே வந்து ரொம்ப சோகமாக இருக்கும். நம்ம பிள்ளைகள் நல்லா பிழைச்சிட்டாங்கன்னா எங்கேயோ நல்லா இருக்கட்டுன்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு ஏக்கம் ஓடிக்கிட்டே இருக்குது. ஏன்னா காலச்சக்கரத்துக்கு அது 4வது வீடு தாய் வீடு. அந்த வீட்டில் குரு உச்சமாக இருக்கிறனால தாயும் தந்தையும் குருவாக இருந்து அந்த குழந்தைகளுக்காகவே சம்பாதிப்பாங்க. அதுகளை படிக்க வச்சு அதுகளை ஆளாக்கி ஒரு நல்ல மனுஷங்கையில் பிடிச்சி கொடுத்துட்டா நம்ம பெத்த கடமை முடிஞ்சதுன்னு சொல்லி நிறைய கோயிலுக்கு பூஜைகளுக்கெல்லாம் போய் நிறைய சாமி கும்பிடுவாங்க, நிறையா புண்ணிய காரியங்கள் செய்வாங்க, கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி வைப்பாங்க. இதுலையாவது நம்மளுடைய கர்மா குறையட்டும், அடுத்த தலைமுறைகள் நம்மளுக்கு நல்லா இருக்கட்டுன்னு இந்த வேலைகளெல்லாம் நிறைய செய்வாங்க. அப்போ தெய்வத்தினுடைய அனுகிரகங்கள் இல்லாமல் நம்ம எந்த ஒரு காரியத்தையும் செய்ய முடியாது. அப்போ நம்ம ஜாதகத்தில் முன்னோருடைய பாவத்தை தீர்க்கத்தானே இந்த பிறவி எடுத்திருக்கோம். அப்போ இந்த பிறவியில் அந்த தோஷம் நிவர்த்தி ஆகிட்டா லைஃப்பில் நம்ம நல்லாயிருப்போம். அப்போ அந்த ஜாதகத்தில் வந்து ஆயிலி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் யார் ஒருத்தர் பிறந்திருந்தாலும் அவங்க வாழ்க்கை சீரும் சிறப்போடு இருக்குமா. அந்த வாழ்க்கையில் அவங்களுக்கு ஜாதகத்தில் தேவையான விஷயத்தை அவங்களே தேடிக்குவாங்க. யாருக்கிட்டையும் கையேந்த மாட்டாங்க, கடன் வாங்கி மாட்டிக்க மாட்டாங்க. அவங்க வாழ்க்கையில் முற்காலம் சரி இருக்காது, பிற்காலம் 50 வயசுக்கு மேலே தான் அவங்க வாழ்க்கை சரியாக இருக்கும். அதில் எல்லா கஷ்டத்தையும் அனுபவிச்சிருப்பாங்க. இடம் தட வீடு வாசல் எல்லாம் வந்து இருந்து இழந்து போன மாதிரி எதையும் அவ்வளோ சீக்கிரம் அனுபவிக்க விடாது. அப்போ அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த கர்மா எவ்வளவு தூரம் அதை உயர்த்தி நிலை கொண்டு போகுது பாருங்க. அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த முன்னோர்களுடைய யோகங்கள், அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகங்கள், இது எல்லாமே தெய்வத்தினுடைய சக்தியால் அது உருவாக்கப்பட்டதானே. அப்போ இந்த கர்மாவிலேருந்து நம்ம வெளியில் வந்தால் தான் நம்ம லைஃப் நல்லா இருக்குன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்போ இந்த ஜாதக ரீதியாகவே நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் வாங்கின நட்சத்திரம் தான் ஆயில்யம் 1ஆம் பாதம். இந்த ஆயிலி நட்சத்திரம் பாம்பு உடைய நட்சத்திரம். அதனால் எப்பவுமே சர்ப்பத்தை என்றைக்கு அவங்க கும்பிடணும், எப்பவுமே ராகு பகவான் அவங்க கும்பிட்டே வரணும். அவங்க கும்பிட கும்பிட அவங்க வாழ்க்கை நல்லாயிருக்கும். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஆயிலி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு நட்சத்திர கோயில் எதுன்னு கேட்டிங்கன்னா ஸ்ரீவல்லிபுத்தூரில் ஆண்டாள் தான். அந்த கோவிலில் போய் 5 விளக்கு போட்டு தீபம் வச்சு சாமிக்கு தேங்காய் பழம் மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோவிலில் போய் சாமி கும்பிட்டு வந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கையில் அந்த நட்சத்திர தோஷ நிவர்த்தியாகி வாழ்க்கையில் அசுர வளர்ச்சிக்கு வந்துடுவாங்க. இது எல்லாம் தான் கண்டிப்பாக நீங்கள் செய்யணும்.
அப்போ உங்கள் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் எப்போது வேணும்னா இதை கண்டிப்பாக செய்யுங்க. எல்லாம் இந்த ஆதிகால பரிகார புத்தகத்தில் நிறைய கொடுத்துருக்கேன். இந்த புத்தகம் வந்து ஆன்லைன்லேயே கிடைக்கிது. A4 size பெரிய புத்தகம். அதே போல் கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த புத்தகம் உங்களுக்கு ஆன்லைன்லேயே கிடைக்கும். இது இல்லாமல் நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். சென்னையில் வடபழனியில் தெப்பக்குளம் வாசல் பக்கத்துலேயே நம்ம ஜோதிட அலுவலகம் இருக்குது. சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் திருப்பூரில் ஜோதிடம் பார்க்குறோம். எல்லாத்துக்குமே இந்த கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டால் அது மூலிமா உங்களுக்கு பதிவு கிடச்சி நீங்கள் சந்திப்பீங்க என்று சொல்லி பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.